சிங்கம்புணரியில் ஜெஸ்டில் சிபிஎஸ்இ பள்ளியில் பயின்ற இரண்டாம் வகுப்பு மாணவன் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். பள்ளி நிர்வாகம் எந்த அறிவிப்பும் சொல்லாமல் பள்ளியை பூட்டிவிட்டு சென்றதால் உறவினர்கள் கதறியுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் புதிதாக ஜெஸ்ரில் சிபிஎஸ்இ பள்ளி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திறக்கப்பட்டது. இந்த பள்ளியில் மதுராபுரம் வேங்கைப்பட்டியை சேர்ந்த பாலமுருகன் என்பவரின் ஏழு வயது மகனான அஸ்விந்த் இரண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இன்று வழக்கம் போல் பள்ளி வாகனம் வராமல் காரில் வந்து மாணவன் அஸ்விந்தை அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மாலை பள்ளி பணியாளர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் மூலமாக பெற்றோரை தொடர்பு கொண்டு மாணவனுக்கு பிக்ஸ் வந்ததாகவும் சிங்கம்புணரி அரசு தாலுகா தலைமை மருத்துவமனையில் சேர்த்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். பதறி அடித்து வந்த மாணவனின் பெற்றோர் அரசு மருத்துவமனையில் பார்த்தபோது மாணவனின் வாயிலும் மூக்கிலும் ரத்தம் கசிந்தவாறு மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்ததை பார்த்து மாணவனின் பெற்றோர் கதறி அழுதுள்ளனர். மாணவனின் பெற்றோர் பள்ளி நிர்வாகத்தை தொடர்பு கொண்டபோது அனைத்து எண்களும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். சம்பவம் அறிந்து விரைந்து வந்த சிங்கம்புணரி போலீசார் மாணவனின் உடலை கைப்பற்றியுள்ளனர். தற்போது திருப்பத்தூர் காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வகுமார் மாணவனின் உடலை பார்க்க வருகை தந்துள்ளார். இந்த சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சிறுவனின் இறப்புக்கு நீதி கேட்டு உறவினர்கள் சிங்கம்புணரி பேருந்து நிலையம் அருகில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பள்ளிக்கு சென்ற இரண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவன் மர்மமான முறையில் இறந்தது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
அதே என் பிள்ளைய கொண்டு விட்டாங்களே பள்ளிக்கூடத்துல.
எந்த எங்க எந்த ஸ்கூலு?
காலையில நல்லா தானே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டு செசரி ஸ்கூல்னு மணமேட்டு பண்ணிக்கிட்டு வச்சிருக்காங்க களவாணி பயலுக.
எந்த ஸ்கூலு? சரி, என்னாச்சு?
பள்ளிக்கூடத்துக்கு காலையில பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டோனே, சாயங்காலம் பிக்ஸ் வந்துருச்சுன்னு சொன்னாங்கண்ணே.
சரி. ஆ
சொன்ன அடுத்த நிமிஷம் இங்க வந்துட்டோம்ல, என் பிள்ளைய பணமாக்கி வச்சிருக்காங்கண்ணே.
ஆ ஆ
வாயில ரத்தம் வந்திருக்குதுனே, மூக்குல ரத்தம் வந்திருக்குனே, கண்ணம்ல காயமா இருக்குதுனே, கன்னத்துல காயமா இருக்குதே.
எங்கே? ஆ பிள்ளை பேர் என்னம்மா?
பிள்ளை பேர் அஸ்விந்த்.
பேரு அஸ்வின், செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்.
எத்தனாவதும்மா படிக்கிறான்? ஆ அஸ்வினா?
காலையில அஸ்வின்
அஸ்விந்த். எந்த ஸ்கூலுமா?
ஜெசரில் ஸ்கூல்.
ஆ
காலையில தான் வேனுக்கு அனுப்பிச்சி விட்டோம்.
ஆ
திருப்பி இப்போ நாங்கள் வெளியில் போயிருந்தோம். போயிட்டு வந்துட்டு குளிச்சுக்கிட்டு இருந்தோம்.
ஆ
இது மாதிரி வேனில் ஏத்தையில ஃபிக்ஸ் வந்துருச்சு உங்கள் குழந்தைக்கு, நாங்கள் பெரிய ஆஸ்பத்திரியில் வச்சுருக்கோம்னு சொன்னாங்க.
ஆ
நாங்கள் சரி நீங்கள் வந்து பார்க்கையிலேயே எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டாங்க சார்.
ஆ
வந்து பார்த்தா அந்த கன்னத்துலலாம் காயமாக இருக்குது, மூக்குல இருந்து வாயெல்லாம் ரத்தமாக அப்படியே இருக்குதுங்க சார்.
ஆ
அப்படியே அந்த பக்கம்லாம் ரத்தம் வந்துக்கிட்டு இருக்கு.
ஆ
யாரும் வந்து பார்த்தா யாருமே காணுங்க சார்.
ஆ ஆ
என்ன நடந்துச்சுன்னு கூட சொல்லலைங்க சார். ஸ்கூல்ல இருந்து யாருமே இல்லைங்க சார், இன்னும்
ஸ்கூல்ல இருந்து இன்ன வரைக்கும் யாரும் வரல,
ஆ
வரலைங்க சார். என் பிள்ளைய வந்து அடிச்சுதான் கொன்னுட்டாங்களா இல்லை
யாருமே வரல. பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லாம எதுக்கு ஸ்கூலை விட்டு
ஆ
என்ன பண்ணுனாங்கன்னே தெரியலைங்க சார்.
போறாங்க?
ஆ ஆ
எதுவுமே சொல்லாம என் பிள்ளைய கொண்டாந்து இப்படி போட்டுட்டு போயிட்டாங்க சார். அதுக்கு நீங்க தான் எல்லாம் கேட்டு சொல்லணுங்க சார்.
அந்த ஸ்கூல் இருக்கக்கூடாது, அந்த ஸ்கூலை இழுத்து முன்ன.
இந்த பிள்ளைய வந்து ஏதோ பள்ளிக்கூடத்தில் வச்சு ஏதோ பண்ணிட்டாங்க.
எங்க பிள்ளைய காவு பண்ணிட்டாங்க.
இதுக்கு பள்ளிக்கூடம் தான் முழு பொறுப்பு.
புதுசா கட்டினாங்க, எங்க பிள்ளைய பலிகடா ஆக்கிட்டாங்க.
பள்ளிக்கூடம் தான். என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு பலி கொடுத்துட்டாங்க.
காய்ச்சல் தலைவலி இருக்க மாட்டாங்க அவன். காய்ச்சல் தலைவலி அவனுக்கு வராதுங்க அவ்வளோ சீக்கிரம்.
இந்த பள்ளிக்கூடத்துக்கு பலி கொடுத்துட்டாங்க.
பிள்ளைய கொன்னுட்டாங்க.
அந்த பள்ளிக்கூடத்துக்கு சீல் வச்சிருங்க. இல்லைன்னா அந்த பள்ளிக்கூடத்தில் நாங்கள்
இது நாள் வரைக்கும் பிக்சல் வந்தது கிடையாது, எந்த
யாருமே எந்த
விட மாட்டோம்.
இதுவும் கிடையாது.
பிள்ளைகளுமே சேர்க்க வேணானே. அந்த பள்ளிக்கூடத்துல எந்த பிள்ளையும் சேர்க்க வேணாம்.
நல்லா இருப்பீங்க. அதை யாரும் ப
இவங்க புதுசா பள்ளிக்கூடம் கட்டி ஒரு ஒரு பிள்ளையா கொண்டு வச்சு எங்க பிள்ளைய சேர்த்து விடுறோமா?
இப்போ ஸ்கூலில் ஒருத்தன் கூட வரலையா?
யாருமே வரலனே. இன்ன வரைக்கும் நீங்கள் வந்து இப்போ எவ்வளோ நேரம் ஆகுது சார்? நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு. இன்ன வரைக்கும் அந்த பள்ளிக்கூடத்துல இருந்து ஒரு தகவலும் பேசலை.
கேட்டா பிக்ஸ் வந்துச்சுன்னு மட்டும் சொல்றாங்க. பிக்ஸ் வந்தா காருக்குள்ள நடந்தா இந்த இடத்துல
பிக்ஸு வந்திருந்தா எப்படி சார் வரும்?
பிக்ஸ் வந்து யாராவது
காயம் வரும்.
பிக்ஸு வந்துருந்துச்சுன்னு சொன்னாக்கா
ஒரு அட்டண்டன்ட் வந்திருக்கணும்ல கூட, யாருமே வரலைன்னா எப்படி?
இந்த இடத்துல எப்படி காயம் வரும்?
வாயிலிருந்து முறை தானே சார் வரும்.
காயம் வந்திருக்கு, இந்த இடத்துல காயம் இருக்கு.
கண்ணம் பூரா காயமாக இருக்குது. வாயிலிருந்து மூக்குலேருந்து ரத்தம் வந்திருக்குது.
வந்தாலும் இருக்கணும்லண்ணே.
வாய் மூக்கில் ரத்தம் வருமா சார்?
அவசரம்.
பிக்ஸு வந்தால் நீங்களே சொல்லுங்கள் சார். நீங்கள்
காருக்குள்ள விழுந்தா எப்படி மூக்கு அடி விடும்? காரு சின்ன காரு தான். அந்த காருக்குள்ள விழுந்து எப்படி விழுந்த உடனே செத்து கிடக்குறான்னு சொல்றாங்க எங்கள்கிட்ட.
இதுக்கு முழுக்க முழுக்க அந்த பள்ளிக்கூடம் தான் பொறுப்பு.
விழுந்தா அப்படிதான் கிடக்குறான்னு சொல்றாங்க.
என் பிள்ளைக்கு ஏதாச்சும் அது என் பிள்ளைக்கு
காரில் மேலே விழுந்து எப்படி சாக முடியும்?
அதான்
நடந்த மாதிரி இன்னொரு பிள்ளைக்கு நடக்கக்கூடாது. அந்த பள்ளிக்கூடத்தை பேசாம சீல் வச்சிருங்க.
அப்போ அந்த அளவுக்கு சடன் பிரேக் பண்ணானா அவன்? எதுலையும் ஆக்சிடென்ட்
என்ன
காசு மட்டும் லட்சக்கணக்காக
பண்ணானா டிரைவரு?
நடந்துச்சுன்னே தெரியல.
வாங்குறாங்க. இது வரைக்கும் என்கிட்ட வாங்கின காசு மட்டுமே ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே இந்த தடவை வாங்கியிருக்காங்க.
அப்போ மற்ற பிள்ளைகளுக்கு ஒன்றும் இல்லை இல்லை.
என் பிள்ளைய கொன்னுட்டாங்க, கொன்னுட்டாங்க, பிள்ளைய கொன்னுட்டாங்கண்ணே, பிள்ளைய கொன்னுட்டாங்க.
என்னடா?